வாக்குத்தத்தத்தின் பிள்ளைகள் கடன் வாங்கலாமா? வாங்கிவிட்டோம், என்ன செய்வது? கேள்வியும் பதிலும் உள்ளே இருக்கிறது. இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேதத்திலே கடன் குறித்த வாக்குத்தத்தம் உபாகமம் இருபத்தெட்டு பன்னெண்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீயே அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் இருந்தும் நாம் ஏன் கடன் வாங்குகிறோம்? கடன் என்பது நம்முடைய தேவைகளுக்கு அதிகமாக சில பொருட்களை ஏதோ ஒன்று வாங்கி கொண்டு கடன் வாங்கி, சில நேரங்களிலே நம்முடைய வருமானம் பத்தாமல் கடன் வாங்குகிறோம். இத்தகைய சூழ்நிலை இருந்தாலும் வாக்குத்தத்தம் சொல்கிறது, நீ கடன் வாங்குவதில்லை என்று. கடன் வாங்குவது நம்முடைய தவறுதான் என்பதை முதலாவதாக நாம் ஒற்றுக்கொள்ள வேண்டும். வேதத்திலே ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. இந்த சம்பவத்திலே கடன் வாங்கிட்டாங்க, அதை எப்படி அடைக்க தேவன் கிருபை செய்தார் என்பதையும் நாம் பார்க்க போகிறோம். ஆமாங்க, கடன் வாங்கிட்டா நிச்சயமாகவே நம்ம அதை ஒத்துக்கணும். நம்முடைய தேவனிடத்திலே நாம் அதை ஜெபத்தோடு கூட சொல்லும் பொழுது அவர் நிச்சயமாக ஒரு வழிவாசலை திறப்பார். ரெண்டு ராஜாக்கள் நான்காம் அதிகாரத்திலே வசனம் ஒன்று முதல் ஏழு வசனம் பார்க்கும் பொழுது, தீர்க்கதரிசியின் புத்திரரில் ஒருவர் கடன் வாங்கி இறந்து போயிடுறாரு. உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்று சொல்லி தீர்க்கதரிசியின் புத்திரருடைய மனைவி எலிசா தீர்க்கதரிசிடத்துல த இந்த பிரச்சனையை கொண்டு போறாங்க. எலிசா அவளை நோக்கி, உனக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாரு. உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று சொல் என்று கேட்கிறார் எலிசா அந்த பெண்ணை பார்த்து. அந்த அம்மா சொல்றாங்க, என்கிட்ட ஒரு குடம் எண்ணெய் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உம்முடைய அடியானுடைய வீட்டில் ஒரே ஒரு குடம் எண்ணெய் தான் இருக்குது அப்படின்னு சொல்லவும், நீ போய் உன் அயல் வீட்டுக்காரர், அதாவது உன் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் வெறும் பாத்திரங்களை வாங்கி கொண்டு உன் பிள்ளைகளோட கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் எண்ணெயை வாரு வார்த்து அதை நிறைந்ததெல்லாம் ஒரு பக்கத்துல வை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பின்பு அவள் இதை போல செய்கிறா. அயல் வீட்டுக்காரர் எல்லாத்திலையும் பாத்திரத்தை வாங்கி தான் வீட்டுல வச்சு எண்ணெயை வார்த்துறா. எல்லா பாத்திரங்களும் எண்ணெயினால் நிறைஞ்சிருச்சு. இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்று சொல்லி தன் பிள்ளைகளை அனுப்புகிறாள். பிள்ளைகள் சொல்றாங்க, எல்லா பாத்திரமும் வாங்கியாச்சு, வேற பாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி.
பின்பு அந்த பெண் எலிசாவை நோக்கி சொல்றா, ஐயா, எல்லா எண்ணெயும் எல்லா பாத்திரமும் நிறைஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன உடனேயும், சரி இந்த எண்ணெயை ஃபுல்லாக என்ன பண்ணு, விற்று உன் கடனை அடைச்சிட்டு மிச்சம் இருக்கிற காசை வச்சு உன் வாழ்க்கையை நடத்து, நீ ஜீவனம் பண்ணு அப்படின்னு சொல்லி இந்த எலிசா தீர்க்கதரிசி இந்த அம்மாட்ட சொல்றாங்க. ஆம் பிள்ளைகளே, நம் கடன் அடைக்க ஏதாவது வேலை வாய்ப்பையும் தொழிலையும் கர்த்தர் உருவாக்கி தருவார். நம்முடைய பிரச்சனைகளை நம்முடைய தெய்வத்திடம் சொல்லும். இந்த பெண் எண்ணெயை விற்று கடனை அடைத்தாள். நாம் கடனை அடைக்கணும் அப்படின்னா முதலாவதாக நம்முடைய கடன் என்ன இருக்கிறது, நம்முடைய வருமானம் என்ன இருக்கிறது, நம்முடைய தேவை இன்னும் எவ்வளோ அதிகமாக இருக்கிறது என்பதை கணக்கு பாருங்கள். கணக்கு பார்த்து நம்முடைய தேவனிடத்திலே செபத்தோடு கூட தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாகவே அவர் தேவைகளை சந்திப்பார். இன்னும் அதிகமாக என்ன வேலை செய்யலாம், இது இவ்வளோ தேவைகள் இருக்கிறதே என்று சொல்லி தேவனிடத்திலே தெரியப்படுத்துங்கள். எனக்காக வேலை வாய்ப்பையும் தொழிலையும் உருவாக்கி கொடுங்கன்னு கேளுங்க. நிச்சயமாகவே அவர் உருவாக்கி தருவார். தொழிலையும் வேலை வாய்ப்பையும் தருகிறவர் அவர். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிற பலனை தருகிறவர் அவர். மென்மேலும் நம்மளை நல்ல வழியில் அவர் நடத்துவார். சோர்ந்து போக வேண்டாம். கடன் இவ்வளவு இருக்கிறதே என்று சொல்லி நீங்கள் க அங்கலாய்க்கவும் கவலைப்படவும் வேண்டாம். நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி நாலு சொல்லப்பட்டிருக்கிறது, ஜாக்கிரதையுள்ள கை ஆளுகை செய்யும், சோம்பேறியோ பகுதி கட்டுவான். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும். நம்ம சுறுசுறுப்பா இருக்க முடியாத கடவுள் உதவி செய்வார். நிச்சயமாகவே நம்முடைய தெய்வம் நமக்கு உதவி செய்கிற தெய்வம், நம்மளை கைவிடுகிற தெய்வம் அல்ல. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறார். ஆதலால் தேவைகளை குறித்தும் கடன் பிரச்சனைகளை குறித்தும் நீங்கள் கவலைப்படவோ வருத்தப்படவோ தேவையில்லை. கடன் வாங்கிவிட்டேன் என்று வருத்தப்படுகிறீர்களா? தேவனிடத்தில் தெரியப்படுத்துங்கள். ஜெபியுங்கள். உபவாசத்தோடு ஜெபியுங்கள். நிச்சயமாகவே அவர் வாய்ப்புகளை உருவாக்கி தருவார். உங்கள் கடனிலிருந்து ஒரு விடுதலை தருவார். அதற்கான வேலை வாய்ப்புகளையும் தொழிலையும் உருவாக்கி தருவார். சீக்கிரத்திலே கடனை அடைத்து உங்கள் தலையை அவர் நிமிர செய்வார். ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. Thank you.